ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து 3 பதிவு பார்க்குறேங்க. ஒரு செவலை கிடாரி ஒன்று, ஒரு மயிலை மாடு ஒன்று, ஒரு காராம்பசு காளை ஒன்றுங்க. 3 பதிவு பார்க்குறோம். வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு செவலை கிடாரிங்க. விற்பனைக்கு செவலை கிடாரிங்க. 2 பல் கிடாரிங்க. தலையத்து கிடாரி 2 பல் கிடாரிங்க. 2 பல் கிடாரிங்க. காளைக்கு இன சேர்க்கை பண்ணி 30-35 நாட்கள் ஆகுதுங்க. செனைக்கு வந்து உறுதி கிடையாது. காலை சேர்த்து 30லேருந்து 35 நாட்கள் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. செனைக்கு வந்து உறுதி கிடையாதுங்க. ரெண்டே பல். நல்ல கிடேரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல அம்சமான கிடேரி, தெளிவான கிடேரிங்க. நல்ல பெருவெட்டு, நல்ல நீளம் உயரம், நல்ல பெருவெட்டில் இருக்குதுங்க. நல்ல முகம், நல்ல கட்ட முகம், நெத்தி குழிங்க, கண்மொழி நல்ல மொழி, தாடை அருந்தாடைங்க, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. புறவை ஏத்தமான கிடாரி, பின் விலாசம் நல்ல விலாசுங்க. நல்ல நைஸ் தோல் உடசலான கிடாரி. திமிழ் பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேருங்க. நல்ல அழகு, நல்ல லட்சணமான கிடாரிங்க. நல்லா நைஸ் இருக்குது, கற்காதட்டி இருக்குது, நல்லா நைஸ் இருக்குதுங்க. கொம்பு அமைப்பு பார்த்திங்கன்னா மின் கொம்பு அமைப்பில் மேலே போய் கூடி வருங்க. தெளிவான கிடாரி. கிடாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் வந்து 2 பல்லு இப்போ தான் உளுந்து, இன்னும் முளைக்க கூட இப்போ தான் பல்லே உளுந்துருக்குதுங்க. 2 பல்லே பார்த்திங்கன்னா கிடாரி நல்லா சைஸ் இருக்குது. தெளிவான கிடாரி. கிடாரி அடர் தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடாரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்ல லட்சணமான கிடாரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யலாம் நண்பர் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த செவலை கிடேரியோட விற்பனை விலை 39 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க, அனுசரித்து தரப்படலாங்க. நல்ல லட்சணமான கிடேரிங்க. செவலை நல்லா இதோட தாய் வந்து நல்லா கறவை தரேன்னு சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு 15 ஈத்து நம்ம சினையாக இருந்ததுன்னா ஒரு 15 ஈத்து தெளிவாக வச்சு கறக்கலாங்க. அந்தளவுக்கு கிடேரியில் வந்து செவலையில் டார்க் செவலையில் நல்லா தெளிவாக குவாலிட்டியான கிடேரி, தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை 39 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு காராம்பசு காளைங்க. விற்பனைக்கு காராம்பசு காளைங்க. இன்னும் பல் போடலைங்க. விற்பனைக்கு காராம்பசு காளை இன்னும் பல் போடலைங்க. பல் வந்து இப்போதைக்கெல்லாம் போடாதுன்னு ஒரு 6 மாதம் விட்டு ஒரு வருஷம் ஆகும் பல் போடுறதுக்கு. நல்ல சைஸுங்க. நல்ல சைஸ் இருக்குது. நல்ல நீளம் உயரம், நல்ல பெருவட்டான சைஸு, தெளிவான சைஸுங்க. நல்லா லட்சணமான காளைங்க. திமிழ் நல்லா இரட்டை திமிழில் சேரும். வால்கொடி நல்லா பயிர் வால் கொடிங்க. புறவை ஏத்தமான காளை, பின் விலாசம் நல்லா விலாசங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. தாடை அருந்தாடைங்க. நல்லா உடம்பு நைஸ் இருக்குது. உடம்பு கட்டு நல்லா நல்ல உடம்பு கட்டுங்க. நல்லா இரட்டை நாடி காளையாக வருங்க. பல்லே போடாத கால் இந்த சைஸ் இருக்குது. இனசேர்க்கைக்கு இன்னும் காலை இனசேர்க்கைக்கு இன்னும் கண்ணு காளைக்கு வந்து விடவே இல்லை. ஆனால் காலை நல்லா துடிப்பு இருக்குதுங்க. நல்ல வேகம் இருக்குது, துடிப்பு இருக்குது. இனச்சேர்க்கைக்காக தான் வாங்கியிருக்காங்க. அதனால் பராமரிக்க முடியாதனால நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க. தெளிவான காராம்பஸ் காளையில் தெளிவான காளைங்க. காது மடல் கருப்புங்க. எல்லா இடத்துலையும் வெள்ளை புள்ளியோ மறையோ எதுவுமே கிடையாது. நாக்கு கருநாக்குங்க. வெள்ளை புள்ளியோ கடக்கன் புள்ளியோ மறையோ எதுவுமே கிடையாது. காளைக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க.
பல் போடாத நல்ல சைஸில் இருக்குது காராம்பசு காளை. உங்களுக்கு என்ன சேர்க்கை வேணுங்கிறீங்க, எருதாட்டத்துக்கு பூச்சிக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாங்க. நல்ல காராம்பசு காளை, தெளிவான காளைங்க, நல்ல சைஸில் இருக்குது. பல்லு போடாமல் இந்த சைஸ்னால் நாளைக்குனா 2 பல் 4 பல் 6 பல் 6 பல்லாவையில் முரட்டு காளையாக வந்துடுங்க. இந்த காளையை தேர்வு செய்யணும்பா தேர்வு செய்யலாங்க. இந்த காளையோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 85,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த காராம்பசு காளையோட விற்பனை விலை 85 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படலாங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. தெளிவான காளை, காராம்பசு காளை, பல் போடாத தெளிவான காளைங்க. நல்ல லட்சணமாக இருக்குது. கடக்கன் புள்ளியோ மறையோ எதுவுமே கிடையாது, தெளிவாக இருக்குது. நல்ல பிளாக்கில், நல்லா செட் பிளாக்கில் தெளிவாக இருக்குது. நல்லா இருண்ட காரியில் தெளிவாக இருக்குதுங்க. லட்சணமான காளைங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு பழைய வர்க்க திருவும் மாடுங்க. பழைய வர்க்க மாடுங்க. இது ஈத்து வந்து பார்த்திங்கன்னா நாலாம் நீத்துங்க. இது வந்து காளைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. செனைக்கு வந்து உறுதி கிடையாதுங்க. நேற்று வரை கண்ணை ஊட்டிக்கிட்டு இருந்திருக்குது. இப்போ கண்ணை பிரித்து கொண்டாந்துருக்கிறோம் நம்ம. பழைய வர்க்க கொம்பில் டாப்பான மாடு, நல்ல குவாலிட்டியான மாடு, ஃபஸ்ட்டு குவாலிட்டியான மாடு, தெளிவான மாடு. நல்ல முகம் சிரிக்கிற மாதிரி முகம், கொம்பு. இந்த மாட்டில் வந்து சிறந்தது என்னென்னா கொம்பு தலைக்கு தான் காசு. இந்த கொம்புக்கும் இந்த முகத்துக்கு தான் காசு. தெளிவான மயில மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. திமிழ் இரட்டை திமிழில் சேருங்க. நல்ல நைஸ் தோல், உடசலான மாடு. நல்ல பின் விலாசம், நல்ல விலாசம். வால்கொடி பயிர் வால்கொடிங்க. தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. கறவைக்கு வந்து காலனையாமல் கறக்கலாங்க. இதோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா 2 2 ஒரு நாளைக்கு 5 லிட்டர் பால் கறக்கலாம் உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. தெளிவான மாடுங்க. பழைய வர்க்கத்தில் மயிலையில் தெளிவான மாடு. இந்த மாதிரி மாடுலாம் வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே நம்ம இன்றைக்கி ரொம்ப குறைவாக இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த கொம்புலாம் தலையில் அழகுல மாடு வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த மயில மாட்டோட விற்பனை விலை 43 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அனுசரித்து தரப்படலாங்க. இதுக்கு ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம். இல்லை நேர்லேயே நீங்கள் வந்து பார்த்து தெளிவு பண்ணி எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாங்க. தெளிவான மாடுங்க, பழைய வர்க்க மாடு. இதோட விற்பனை விலை 43 ரூபா சொல்லுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.